ரொம்ப நன்னா நன்னா பார்த்து சொன்னேன் சார். ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது உங்கள்கிட்ட பேசினது.
சார் சொன்ன எல்லாமே எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கரெக்டாக இருந்துச்சு. எனக்கு உடம்புல உள்ள பிரச்சனை, எனக்கு காலில் அந்த ஒரு வருஷத்துக்கு அடிபட்டது எல்லாம் கரெக்டாக சொன்னார்.
தனுசு ராசி நட்சத்திர பலன்கள் மார்ச் மூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து. தனுசு ராசிக்குரிய மூலம், பூராடம், உத்திராடம் ஆகிய நட்சத்திரத்தினருக்கான நாளைய பலன்களை விரிவாக பார்க்கலாம். மூலம், குழப்பங்கள் நீங்கும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மனதில் இருந்த குழப்பங்கள் தீரும். நீங்கள் எதிர்பார்த்த தெளிவுகள் கிடைக்கும். நீங்கள் மேற்கொள்கின்ற செயல்களில் நம்பிக்கையுடன் செயல்படலாம். பணியிடத்தில் வேலை தொடர்பான குழப்பங்கள் இருந்திருந்தால் இன்று அவை தீரும். மேலதிகாரிகளிடமிருந்து நல்ல ஆதரவு கிடைக்கும். புதிய பொறுப்புகள் கிடைக்கலாம். உங்கள் திறமைகளை வெளிப்படுத்த உகந்த நாள். தொழிலில் சில தாமதங்கள் இருந்தால் இன்று அதை சரி செய்து முன்னேறலாம். வியாபாரத்திற்கு தேவையான புதிய யோசனைகள் தோன்றலாம். போட்டிகள் இருந்தாலும் உங்கள் மனோதைத்தியத்தால் அதை சமாளிக்க முடியும். குடும்பத்தில் உறவினர்களுடன் இருந்த கருத்து வேறுபாடுகள் குறையலாம். குடும்ப உறவுகள் மேம்படும். நண்பர்களுடன் நெருக்கம் அதிகரிக்கும். உங்கள் மனநிலை அமைதியாக இருக்கும். உடல் நலம், மன அழுத்தம் குறையும். உடல்நிலை சாதகமாக இருக்கும். ஆனால் நீண்ட பயணங்களை தவிர்ப்பது நல்லது. பரிகாரம்: துர்க்கை அம்மனை வழிபடவும். வறுமையில் உள்ளவர்களுக்கு உதவுங்கள். பூராடம், நெருக்கம் அதிகரிக்கும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உறவுகளில் நெருக்கம் அதிகரிக்கும். பழைய நண்பர்கள் தொடர்பு கொள்ளக்கூடும். உறவினர்களிடமிருந்து நன்மைகள் கிடைக்கக்கூடும். பணியிடத்தில் சக ஊழியர்களிடையே நல்ல அணுகுமுறையை பின்பற்றுவது டுடேஸ் கீ ஆஸ்பெக்ட். சில வேளைகளில் அடுத்த கட்டத்திற்குச் செல்ல வேண்டிய சூழ்நிலை உருவாகலாம். உங்கள் முயற்சிகள் பாராட்டப்படும். தொழிலில் உங்கள் வியாபாரம் வளர்ச்சியின் பாதையில் இருக்கும். பங்காளர்களுடன் இணைந்து செயல்படுவதால் நல்ல பலன் கிடைக்கும். புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரலாம். குடும்பத்தில் உறவினர்களுடன் ஏற்பட்ட தவிர்க்க முடியாத மனக்குறைகள் தீரும். கணவன் மனைவிக்குள் இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். குடும்ப சந்தோஷமான சூழ்நிலை ஏற்படும். உடல் நலம் சகஜமாக இருக்கும். ஆனால் தூக்கக் கோளாறு, மன அழுத்தம் ஆகியவற்றை கட்டுப்படுத்த வேண்டிய அவசியம் உள்ளது. பரிகாரம்: விஷ்ணுவை வழிபடவும். பசுமாடுகளுக்கு உணவு வழங்கவும். உத்திராடம், மாற்றமான நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வாழ்க்கையில் மாற்றங்களை காணலாம். சில புதிய சந்தர்ப்பங்கள் கிடைக்கக்கூடும்.
நீங்கள் எதிர்பார்த்த விடயங்களில் மாற்றம் ஏற்படும். பணியிடத்தில் வேலை தொடர்பாக சில மாற்றங்கள் ஏற்படலாம். பதவி உயர்வு அல்லது புதிய பொறுப்புகள் கிடைக்கலாம். உங்கள் முயற்சிகள் நல்ல பலனை தரும். எந்த ஒரு முடிவையும் ஆழ்ந்து சிந்தித்து எடுக்க வேண்டும். தொழிலில், வியாபாரத்தில் சில முக்கியமான மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். புதிய முதலீடுகளை கவனமாக செய்ய வேண்டும். போட்டி அதிகமாக இருக்கலாம், ஆனால் உங்கள் புத்திக்கூர்மையால் அதை சமாளிக்க முடியும். குடும்பத்தில் உறவினர்களுடன் இருக்கும் உறவு மேலும் வலுப்படும். உறவினர்கள் மற்றும் நண்பர்களிடமிருந்து நல்ல ஆதரவு கிடைக்கும். குடும்பத்தில் சில மாற்றங்கள் வரலாம், ஆனால் அவை சாதகமானவையாக இருக்கும். உடல் நலம் பராமரிக்க வேண்டிய ஒரு நாள். மன அழுத்தம் அதிகரிக்காமல் பார்த்துக் கொள்ளவும். ஆரோக்கியமான உணவு பழக்கங்களை கடைபிடிக்கவும். பரிகாரம்: சிவன் கோவிலில் சென்று வழிபடவும். குழந்தைகளுக்கு புத்தகங்கள் வழங்கவும். தனுசு ராசிக்கான முக்கியமான குறிப்புகள். மூலம், பூராடம், உத்திராடம் நட்சத்திரத்தினருக்கு இன்று நல்ல முன்னேற்றம் காணக்கூடும். உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள், உறவுகளில் நெருக்கம், பணியில் முன்னேற்றம் ஆகியவை ஏற்படும்.